TNPSC போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நாம் இந்த வீடியோவில் தமிழ்நாடு நிர்வாகம் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள முக்கியமான தலைப்பான மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களை பற்றிய முழு விவரங்களை இப்போது பார்க்கலாம். நாம் ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் பற்றிய முழு விவரங்களை பார்த்து இருக்கிறோம். பார்க்காதவர்கள் நம்முடைய அகாடமியின் யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது, பார்த்து கொள்ளுங்கள் நண்பர்களே. நாம் இப்போது மாவட்ட வருவாய் அலுவலர் பற்றிய முழுமையான விவரங்களை இப்போது பார்க்கலாம். அதாவது தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் பகுதியில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தலைப்பாக இருப்பது மாவட்ட வருவாய் அலுவலர் ஆகும். அதாவது DRO என்று சொல்லக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ ஆஃபீஸர், அதாவது மாவட்ட வருவாய் அலுவலர் என்ற பதவி மிக முக்கியத்துவம் வாய்ந்தது நண்பர்களே. ஏனென்றால் இது ஒரு மாவட்டத்தின் ஆட்சித்தலைவருக்கு அடுத்த படிநிலையில் உள்ள ஒரு பதவியாகும். அதாவது மாவட்டத்தில் உள்ள IAS அதிகாரியாக இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு அடுத்த பதவியில் இருப்பதுதான் DRO என்று சொல்லக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலர் பதவியாகும் நண்பர்களே. இதை பற்றிய முழுமையான விவரங்களை இப்போது பார்க்கலாம். அதற்கு முன்பாக தமிழ்நாடு நிர்வாகம் என்பதை பற்றிய பொதுவான ஒரு விளக்கத்தை இப்போது பார்த்து விடலாம் நண்பர்களே. ஏற்கனவே நாம் பார்த்து இருக்கிறோம், இருந்தாலும் மாணவர்கள் நலன் கருதி இந்த வீடியோவிலும் திரும்ப சொல்லுகிறேன். தமிழ்நாடு நிர்வாகம் என்பதற்கான பொதுவான ஒரு விளக்கம் என்னவென்றால், தமிழ்நாடு நிர்வாகமானது பல படிநிலைகளை கொண்டுள்ளது நண்பர்களே. அதாவது முதலிடத்தில் உள்ள தலைமைச் செயலாளர், சீஃப் செக்ரட்டரி என்று சொல்லக்கூடிய முதன்மை செயலாளரில் தொடங்கி கடைநிலையில் உள்ள VAO வரை உள்ள படிநிலைகள், அதாவது அந்த அலகுகள் தான் தமிழ்நாட்டு நிர்வாகம் என அழைக்கப்படுகிறது. இவற்றை பற்றிய ஒவ்வொரு விளக்கங்களை இப்போது நாம் பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இந்த வீடியோவில் மாவட்ட வருவாய் அலுவலர் என்ற பதவியை பற்றி இப்போது பார்க்கலாம் நண்பர்களே. அதாவது டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ ஆஃபீஸர், மாவட்ட வருவாய் அலுவலர் என்று சொல்லக்கூடிய DRO பதவி, இவற்றை பற்றிய முழு விளக்கத்தை பார்க்கலாம் நண்பர்களே. இந்த பதவியானது நேரடி தேர்வின் மூலம் நியமிக்கப்பட வாய்ப்பில்லை நண்பர்களே. இது பதவி உயர்வு மூலம் மட்டுமே பெற முடியும். ஏனென்றால் இது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பதவி. நிறைய அனுபவங்கள் தெரிந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒருவரைத்தான் இதில் பதவியில் அமர்த்துவார்கள். அதனால் நேரடி தேர்விற்கு இது வாய்ப்பில்லை. பணி அனுபவத்தின் அடிப்படையில் தான் இந்த பதவி வழங்கப்படுகிறது நண்பர்களே.
அதன்படி இந்த டிஆர்ஓ என்று சொல்லக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலர் பதவியை இரண்டு வழிமுறைகளில் நாம் பெற முடியும் நண்பர்களே. அதாவது இரண்டு விதமான பதவி உயர்வு மூலம் இந்த டிஆர்ஓ பதவியை நாம் அடைய முடியும். முதலாவதாக, ஒருவர் குரூப் 4 தேர்வில் தேர்ச்சி பெற்று வருவாய்த்துறையில் ஜூனியர் அசிஸ்டன்ட் என்ற பதவியை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதாவது இளநிலை உதவியாளர் என்ற பதவியை வருவாய்த்துறையில் அவர் தேர்ந்தெடுத்தால் பதவி உயர்வு மூலம் இந்த பதவியை அவர் அடைய முடியும். அதாவது குரூப் 4 தேர்வில் ரெவென்யூ துறையில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக சேரும்போது சில ஆண்டு பணிக்காலத்துக்கு பிறகு அவர்கள் ரெவென்யூ அசிஸ்டண்ட்டாக மாறுவார்கள் நண்பர்களே. அதாவது இளநிலை உதவியாளர் என்ற பதவியிலிருந்து வருவாய் உதவியாளர் என்ற பதவிக்கு பதவி உயர்வு கிடைக்கும். தற்போது தமிழ்நாடு அரசாங்கத்தால் அந்த ரெவென்யூ அசிஸ்டண்ட் என்ற பதவியானது பெயர் மாற்றி இருக்கிறார்கள் நண்பர்களே. அது சீனியர் ரெவென்யூ அசிஸ்டண்ட் என அழைக்கப்படும் என்று அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது இதுவரை ரெவென்யூ அசிஸ்டண்ட் என்று அழைக்கப்பட்டு வந்த பதவியானது இதற்கு மேல் சீனியர் ரெவென்யூ அசிஸ்டண்ட் என்று அழைக்கப்படுவதாக தமிழ்நாடு அரசாங்கத்தால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நீங்கள் ஜூனியர் அசிஸ்டண்ட்டிலிருந்து ப்ரமோஷன் ஆகும்போது சீனியர் ரெவென்யூ அசிஸ்டண்ட்டாக பதவி உயர்வு பெறுவீர்கள் நண்பர்களே. அதாவது முதுநிலை வருவாய் உதவியாளர் என்ற பதவிக்கு செல்வீர்கள். அதில் சில ஆண்டுகள் பணிபுரிந்த பிறகு ரெவென்யூ இன்ஸ்பெக்டராக பதவி உயர்வு கிடைக்கும். அதாவது ஆர்ஐ என்று சொல்லக்கூடிய வருவாய் ஆய்வாளர் என்ற பதவி உங்களுக்கு கிடைக்கும். அதன் பிறகு ஆர்ஐயில் சில காலம் பணிபுரிந்த பிறகு உங்களுக்கு டிடி என்று சொல்லக்கூடிய டெபுட்டி தாசில்தார் என்ற பதவி உயர்வு கிடைக்கும் நண்பர்களே. துணை வட்டாட்சியர் என்ற பதவி உங்களுக்கு கிடைக்கும். அதற்கடுத்து தாசில்தார் என்ற பதவியானது உங்களுக்கு கிடைத்துவிடும். அதாவது நேரடியாக தாசில்தார் என்ற பதவியானது பதவி உயர்வு மூலம் கிடைக்கும் நண்பர்களே. தாசில்தார் என்பது சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை மிக்க ஒரு பதவி நண்பர்களே. போக்குவரத்துக்கு கார் கொடுப்பார்கள், கிரீனிக்கில் நீங்கள் சைன் பண்ண முடியும், ஒரு கெசட்டட் அதிகாரியாக நீங்கள் இருக்கலாம். அதுக்கடுத்து தாசில்தாரிலிருந்து நீங்கள் டெபுட்டி கலெக்டர் என்று சொல்லக்கூடிய துணை ஆட்சியர் பதவிக்கு உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் நண்பர்களே. அதாவது தாசில்தாரிலிருந்து அடுத்த பதவி உயர்வானது டெபுட்டி கலெக்டராக கிடைக்கும் நண்பர்களே, துணை ஆட்சியராக கிடைக்கும். அதாவது துணை ஆட்சியர் சில பணியிடை பயிற்சிக்கு பிறகு வருவாய் கோட்டாட்சியராக பணியமர்த்தப்படுவீர்கள் நண்பர்களே. அதாவது நீங்கள் தாசில்தாராக இருந்து பதவி உயர்வு பெற்று துணை கலெக்டராக, அதாவது டெபுட்டி கலெக்டராக சேரும்போது உங்களுக்கு சில ஆண்டுகள் பணியிட பயிற்சி வழங்கப்பட்டு வருவாய் கோட்டாட்சியராக, அதாவது ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸராக பணியமர்த்தப்படுவீர்கள். ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸர், அதாவது ஒரு வருவாய் கோட்டத்தினுடைய தலைவராக நீங்கள் இருப்பீர்கள். அதில் சில ஆண்டுகள் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டீர்கள் ஆனால் உங்களுக்கு அடுத்த பதவி உயர்வாக டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ ஆஃபீஸர், அதாவது மாவட்ட வருவாய் அலுவலர் என்ற பதவி கிடைக்கும் நண்பர்களே. இந்த வழிமுறையில் தான் நீங்கள் இந்த மாவட்ட வருவாய் அலுவலர் பதவியை அடைய முடியும். நேரடி எழுத்து தேர்வு என்பது இந்த பதவிக்கு இல்லை நண்பர்களே. அதாவது நான் சொன்ன வழிமுறைகளை பின்பற்றி தான் நீங்கள் இந்த மாவட்ட வருவாய் அலுவலர் பதவியை அடைய முடியும். இது முதல் வழிமுறை. இதற்கடுத்து இன்னொரு வழிமுறை இருக்கிறது நண்பர்களே, அதையும் இப்போது பார்க்கலாம். நீங்கள் டிஎன்பிசியால் குரூப் 1 தேர்வில் தேர்ச்சி பெற்று டெபுட்டி கலெக்டராக பணி நியமனம் பெறும்போது, அதாவது டிஎன்பிசியால் நடத்தப்படுகிற குரூப் 1 தேர்வில் தேர்ச்சி பெற்று அதிக மதிப்பெண்களை தேர்ச்சி பெற்றால் உங்களுக்கு டெபுட்டி கலெக்டர் பதவி கிடைக்கும் நண்பர்களே. அதாவது துணை ஆட்சியர் பதவி கிடைக்கும். அதில் முதல் ஒரு 6 மாத காலம் பவானி சாகரில் உள்ள பயிற்சி மையத்தில் உங்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும். அதன் பிறகு ஒரு 3 மாத காலத்திற்கு சென்னையில் உள்ள தலைமைச் செயலகத்தில் உங்களுக்கு பயிற்சி வழங்கப்படும். அதுபோக மீண்டும் ஒரு 3 மாத காலம் மாவட்ட நீதிமன்றங்களில் அல்லது சென்னை உயர்நீதிமன்றத்தில் உங்களுக்கு பயிற்சி வழங்கப்படும் நண்பர்களே. ஏனென்றால் துணை கலெக்டர் என்று சொல்லக்கூடிய டெபுட்டி கலெக்டர் ஆனவர் ஒரு மாவட்டத்தின் குற்றவியல் வழக்குகளையும் விசாரிக்க வேண்டியிருக்கும் சூழ்நிலையில் இவருக்கு நீதிமன்றத்தில் பயிற்சி வழங்கப்படுகிறது. இப்படி பல்வேறு விதமான பயிற்சிகளை முடித்த பிறகு நீங்கள் ஒரு வருவாய் கோட்டாட்சியராக பணியில் அமர்த்தப்படுவீர்கள் நண்பர்களே. அதாவது நீங்கள் டிஎன்பிசி மூலம் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு துணை கலெக்டராக பணி நியமனம் பெறும்போது மேற்சொன்ன பணியிட பயிற்சிகளை முடித்த பிறகு நீங்கள் ஒரு வருவாய் கோட்டாட்சியராக பணியில் அமர்த்தப்படுவீர்கள். அதில் சில ஆண்டுகள் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டால் உங்களுக்கு அடுத்த பதவியானது டிஆர்ஓ என்று சொல்லக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலர் பதவி கிடைக்கும் நண்பர்களே. அதாவது டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ ஆஃபீஸர் என்று சொல்லக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலர் பதவி கிடைக்கும். இந்த இரண்டு வழிமுறைகளில் தான் இந்த பதவியை பெற முடியும் நண்பர்களே. இந்த பதவிக்கு எழுத்து தேர்வு என்பது கிடையாது நண்பர்களே. மேற்சொன்ன வழிமுறையை பின்பற்றி தான் நீங்கள் பதவி உயர்வு மூலம் இந்த பதவியை அடைய முடியும். இந்த பதவியின் முக்கியத்துவத்தை இப்போது பார்க்கலாம் நண்பர்களே. அதாவது ஒரு மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியருக்கு அடுத்த நிலையில் உள்ள பதவிதான் டிஆர்ஓ என்று சொல்லக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ ஆஃபீஸர் ஆகும். அதாவது மாவட்ட வருவாய் அலுவலர் என்ற பதவி ஆகும். இது ஒரு மாவட்ட ஆட்சியருக்கு அடுத்த நிலையில் உள்ள பதவி, அதாவது ஏறக்குறைய மாவட்ட ஆட்சியருக்கு இணையான பதவி என்று கூட சொல்லலாம் நண்பர்களே. ஏனென்றால் ஒரு மாவட்ட கலெக்டர் தன்னுடைய அலுவலகத்துக்கு வர இயலாத சூழ்நிலைகளில் அந்த பணிகளையும் பொறுப்புகளையும் கவனிக்கக்கூடிய அதிகாரம் இந்த டிஆர்ஓவுக்கு தான் உள்ளது நண்பர்களே. அதாவது உங்களுக்கு இன்னும் விரிவாக சொல்ல வேண்டுமானால், ஒரு மாவட்டத்தில் உள்ள கலெக்டர், அதாவது மாவட்ட கலெக்டர், மாவட்ட ஆட்சியர் தன்னுடைய அலுவலகத்துக்கு வர இயலாத சூழ்நிலையில், அதாவது மருத்துவ விடுமுறையில் செல்லும் போதோ அல்லது வேறு ஏதேனும் பணி அலுவலகமாக செல்லும் போதோ அவருடைய பணிகளை கவனிக்கக்கூடிய பொறுப்பு டிஆர்ஓ என்று சொல்லக்கூடிய மாவட்ட வருவாய் அதிகாரிக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. அவர்தான் அப்போது மாவட்ட ஆட்சித்தலைவராக இருப்பார். அதற்கடுத்து ஒரு மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் நியமிக்கப்படாமல் காலியாக இருக்கும் சூழ்நிலையிலும் இந்த டிஆர்ஓ என்று சொல்லக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலர் தான் தற்காலிக மாவட்ட ஆட்சியராக பொறுப்பில் இருப்பார் நண்பர்களே. அதாவது மாவட்ட ஆட்சியர் பதவி மாவட்டத்தில் காலியாக இருக்கிற காலம் வரை டிஆர்ஓ என்று சொல்லக்கூடிய மாவட்ட வருவாய் அதிகாரி தான் மாவட்ட கலெக்டராக, அதாவது தற்காலிக கலெக்டராக பணியில் இருப்பார் நண்பர்களே. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பதவி தான் டிஆர்ஓ ஆகும். ஒரு மாவட்டத்தின் கலெக்டருக்கு இணையான பதவி நண்பர்களே. கலெக்டருக்கு அடுத்த நிலையில் இருந்தாலும் இது மாவட்ட ஆட்சியருக்கு இணையான பதவியாக கருதப்படுகிறது. அதாவது முன்னாடி சொன்னது போலதான் மாவட்ட ஆட்சியர் தன்னுடைய அலுவலகத்துக்கு வர இயலாத சூழ்நிலைகளில் அனைத்து பொறுப்புகளையும் பணிகளையும் பார்க்கக்கூடிய அதிகாரம் இந்த டிஆர்ஓவுக்கு தான் உண்டு. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த பதவி நண்பர்களே. அதற்கடுத்து இவர் சில ஆண்டுகள் பணிக்காலம் சிறப்பாக செயல்பட்டு பதவி உயர்வு மூலம் இவர் மாவட்ட ஆட்சித்தலைவராக உயர்த்தப்படுவார் நண்பர்களே. இந்த டிஆர்ஓ ஆனவர் சில ஆண்டுகள் பணிபுரிந்த பிறகு அதற்கு அடுத்த பதவி உயர்வாக இவருக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் பதவி கிடைத்துவிடும் நண்பர்களே. அதாவது இவர் ஐஏஎஸ் அதிகாரியாக பணி நியமனம் பெற்று விடுவார். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பதவி ஆகும். ஆகவே மாணவர்கள் இப்பொழுதிருந்தே திட்டமிட்டு படித்து தெளிவான பாதையை தேர்ந்தெடுங்கள் நண்பர்களே. மேலும் இந்த டிஆர்ஓவினுடைய சில முக்கியமான பொறுப்புகளை இப்போது பார்க்கலாம் நண்பர்களே. அதாவது டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ ஆஃபீஸர் என்று சொல்லக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலரின் முக்கியமான சில கடமைகளை இப்போது பார்க்கலாம். இவர் வருவாய் கோட்டங்களின் தலைவராக செயல்படுகிறார் நண்பர்களே. அதாவது உங்களுக்கு விரிவாக சொல்ல வேண்டுமானால் ஒவ்வொரு மாவட்டமும் சில வருவாய் கோட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கும் நண்பர்களே. நிர்வாக வசதிக்காக, அதாவது பெரிய மாவட்டமாக இருந்தால் 4 அல்லது 5 வருவாய் கோட்டங்கள் இருக்கும். சிறிய மாவட்டங்களாக இருந்தால் 2 அல்லது 3 வருவாய் கோட்டங்கள் இருக்கும். இந்த வருவாய் கோட்டங்களுக்கு டெபுட்டி கலெக்டர் தான் அதிகாரியாக இருப்பார். இந்த வருவாய் கோட்டங்கள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து அதன் தலைவராக செயல்படக்கூடிய அதிகாரம் இந்த டிஆர்ஓவுக்கு உள்ளது நண்பர்களே. அதாவது சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் வருவாய் கோட்டங்களின் தலைவராக இந்த டிஆர்ஓ இருக்கிறார். அதற்கடுத்து மேற் சொன்னது போலதான் ஐஏஎஸ் அதிகாரிக்கு அடுத்த நிலையில் இவர் இருக்கிறார். ஐஏஎஸ் அதிகாரியானவர் விடுமுறையில் செல்லும் போதோ அல்லது நியமிக்கப்படாமல் இருக்கும்போதோ தற்காலிக அதிகாரியாக, தற்காலிக மாவட்ட ஆட்சித்தலைவராக இவர் பதவி வகிக்கிறார். அதற்கடுத்து நிலம் சார்ந்த வழக்குகள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை விசாரித்து அது கொண்டு மேற்கொண்டு நடவடிக்கைகளை எடுக்கிறார். அதற்கடுத்து இவர் மாவட்ட நீதித்துறை முதன்மை நடுவர் பொறுப்பையும் வகிக்கிறார். அதாவது டிஆர்ஓ என்று சொல்லக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலர் தன்னுடைய பதவியின் போக கூடுதலாக மாவட்ட நீதிமன்ற முதன்மை நடுவர் பொறுப்பையும் வகிக்கிறார் நண்பர்களே. கூடுதலாக அதாவது ஒரு மாவட்டத்தினுடைய நீதிமன்றத்தின் நடுவர் பொறுப்பையும் இந்த டிஆர்ஓ அவர்கள் கூடுதலாக கவனித்து வருகிறார். இப்படியாக ஒரு மாவட்டத்தின் ஐஏஎஸ் அதிகாரிக்கு அடுத்து, அதாவது ஒரு மாவட்ட ஆட்சித் தலைவருக்கு அடுத்த நிலையில் உள்ள மிக முக்கியமான பொறுப்பாக இந்த டிஆர்ஓ பணி உள்ளது நண்பர்களே. அதாவது டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ ஆஃபீஸர் என்ற பதவி உள்ளது. இது மிக முக்கியத்துவம் வாய்ந்த பதவி நண்பர்களே. சில ஆண்டுகள் பணிக்காலத்திற்கு பிறகு இவருக்கு ஐஏஎஸ் அதிகாரியாக பதவி உயர்வு கிடைத்துவிடும். எனவே மாணவர்கள் இப்பொழுதிருந்தே திட்டமிட்டு படித்து மேற்சொன்ன வழிமுறைகளை பின்பற்றி வாருங்கள் நண்பர்களே. நீங்களும் இந்த டிஆர்ஓ பதவியை அடைந்து அதன் பிறகு ஐஏஎஸ் அதிகாரியாக ஆக முடியும். நீங்கள் அனைவரும் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று அரசு அதிகாரியாக மாற வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகிறேன் நண்பர்களே. அடுத்தடுத்து வரும் வீடியோக்களில் அடுத்தடுத்த விவரங்களை பற்றிய பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.